ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். என்னையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நமது Sukra Astro Way சேனலுடைய நெஞ்சார்ந்த உளமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லா வியூவர்களுக்குமே. எல்லோரும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று நலமோடு வாழ்க அன்போடு வாழ்த்துகிறோம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். அதுவும் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேச ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேசம். ராசியின் நாயகன் செவ்வாய். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கேது பகவானுடைய அசுபதி ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், சுக்கிரனுடைய பரணி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், சூரியனாருடைய கிருத்திகை ஒன்றாம் பாதமும் இருக்குது. இந்த ஒன்பது பாதங்களை ஜென்ம பாதங்களாக கொண்டு ஜென்மம் செய்தவர்கள் தான் நீங்கள். இப்போ உங்களுக்கு ஜென்மத்திலே இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் ராசிக்கு பயிற்சியாக போகிறார். அதனுடைய நாள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு போகிறார். இந்த ரெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரிஷப ராசிக்கு போகிறார். அதுவும் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமே. அப்போது தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பல்கான மிகப்பெரிய ஜெயண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் போகிறது அப்படின்றது வந்து பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைய செய்யக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக இருக்கும். இது வரைக்குமே பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த குரு, அதாவது வந்து விரயஸ்தானத்தில் இருந்த குரு, அதேமாதிரி அதுக்கடுத்து வந்த ஜென்மத்தில் இருந்த குரு, ராசியில் இருந்த குரு அப்படின்றது வந்து ரெண்டு வருஷம் போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்கார். காரணம், பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அயன சயன போகம், அதற்கு உடைய கிரகம் அந்த இடத்திலேயே நிலைத்து நின்று நல்ல ஸ்ட்ராங்காக வலுவாகிறது அப்படின்றது வந்து அப்போது நமக்கு உடல் ரீதியாக, மன ரீதியாக, அதே மாதிரி வந்து சுகாதாரம் ரீதியாக ஏதோ ஒரு தெளிவில்லாத ஒரு மனநிலை, ஒன்று ஒரு சைக்கோவாக இருந்திருக்கலாம், அல்லது வந்து ஹோமாவுக்கு போகிற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு கூட கொண்டு வந்திருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மனநிலையும், உடல் ரீதியாக உடல் நலமின்மை, அதில் வந்து சோர்வு, பிரச்சனை, காலில் பிரச்சனை, அதே மாதிரி வந்து காலில் நோவு வீங்கிறது, இந்த மாதிரியான ஒரு சில சில சிரமங்களை எல்லாம் நிறைய கொடுத்தார் இந்த ஜென்மத்துக்கு முன்னால் இருந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய விரய குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர். தேவையற்ற செலவுகள், செலவு அப்படின்னு சொன்னாலே ஒரு ஷாப்பிங் போகிறோம், ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ள முடிச்சுட்டு வரலாம் அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு செலவாகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளில் வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்தார். அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஏப்ரல் வரைக்கும் அப்படின்றது வந்து ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு அப்படின்றது, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியே போயிடலாமா, குடும்பம் வேணுமா, தொழில் வேணுமா, வரவு செலவு வேணுமா, நம்மளுடைய சமுதாய மக்கள் நம்மளை யாருமே மக் மதிக்கலையே, எதற்கு இருக்கக்கூடிய ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது நட்பு, கூட்டு, வாடிக்கையாளர், இன்ன பிற மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்மளை வந்து கொஞ்சம் கூட மதிக்கலையே, நம்முடைய சொல் சபையேறலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது எந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தோம், நம்ம செஞ்சுட்டு இருந்த தொழில் வந்து நம்ம செஞ்சுட்டு இருந்த தொழில் தானா, இல்லை இந்த தொழிலை வச்சு நம்ம முன்னேற முடியுமா, இல்லை இந்த வருமானத்தை வச்சு நம்ம முன்னேற முடியுமா, நம்ம எந்த மாதிரியான வாழ்க்கையில் இருந்தோம், அந்த மாதிரியான ஒரு சிரமங்களை எல்லாம் ஒரு ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து கட்டி போட்டு அப்படியே சக்கையாக புழிஞ்சு விட்டார். அப்போது இந்த மேசராசி நேயர்களுடைய புலம்பல் எல்லாமே என்ன அப்படின்னா, சார் எனக்கு உசுறு மட்டும் இருக்குது சார், ஆனால் வந்து மற்றது எல்லாமே போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. குடும்பம் வந்து ஒத்துழைக்கலை, இப்போ பொருளாதாரத்தில் வந்து பணம் வந்து ஒத்துழைக்கலை, தொழில் வந்து எனக்கு ஒத்துழைக்கலை, சமுதாயம் எனக்கு ஒத்துழைக்கலை, கூட்டாளிகள் வந்து எனக்கு சரி பண்ணிட்டாங்க, சிரமங்களை நிறைய ஏற்றுக்கிட்டு நான் இந்த இடத்த விட்டு நான் வெளியே எங்காவது கண்காணாத இடத்துக்கு நான் எங்காவது போயிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து தனக்குன்னு எதையுமே தன்னகப்படுத்தாத ஒரு கிரகம் அப்படின்றதுனால குரு தனது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்ம ராசியில் வரும்போது எப்பவுமே அதை அப்படி தான் செய்வார். அப்போது சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஆழ்ந்த மனது, தெளிந்த சிந்தனை, திடமான அறிவு, திடமான முடிவு, இதையெல்லாம் எடுக்கக்கூடிய ஒரே உரையில் ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது எப்போவுமே. அப்போது தெளிவாக தன்னைத்தானே சிந்திக்கக்கூடிய ஒரு கிரகத்தோடு இன்னும் அதிகப்படியான பட்டை தீட்டக்கூடிய கிரகம், அதாவது இந்த நான் நீ நான் பெருசா நீ பெருசா அப்படின்ற மாதிரியான இந்த குரு சந்திரன் காம்பினேஷன் எப்பவுமே அப்படி தான் வரும். ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சால் சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சாலும் அதே பிரச்சனை தான் பண்ணுவாங்க. அதேமாதிரி சந்திரனோடு சேரும்பொழுதும் அதே பிரச்சனை தான் பண்ணுவாங்க. அப்போது அந்த ராசிநாதனை உண்டு இல்லை அப்படின்னு பண்ணி ஒரு வழியாக வந்து கடைசியில் கட்டியிருக்கிற கோவணத்தை கூட அவுத்து விட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வந்து அந்த ஜென்ம குரு அப்படின்றது வந்து உங்களுக்கு உண்மையிலேயே பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் ஜென்மத்தில் வந்த குருவும் அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளில் பெரும் பெரும் பிரச்சனைகளே கொடுத்துருக்காரு. அதேமாதிரி இதற்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு ஜென்மத்தில் ராகு, ரெண்டாம் இடத்துல ராகு, இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் அதே மாதிரி தான் அந்த கிட்டத்தட்ட நாலரை வருஷமாக வந்து அந்த ராகுனுடைய அமைப்பும் வந்து சரியில்லாத ஒரு அமைப்பு. அதே மாதிரி அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் வந்து ரெண்டரை வருஷம் அப்படின்றது வந்து ரெண்டே முக்கால் வருஷம் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணுக்கு முன்னாலேயே இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுக்கு பகுதிக்கு மேலே அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து கர்மஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து தொழில் இடத்துல தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல வந்து உட்கார்ந்த கர்மச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழிலில் உண்டு இல்லை அப்படின்றத பண்ணி நீங்கள் போடக்கூடிய மூ முதலீடு மூலதனம் இது எல்லாமே வந்து அப்படியே ஸ்டாக். நீங்கள் ஓவர்ஃப்ளோ ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து பணத்தை போட்டிருந்தீங்கன்னா அப்படியே ஸ்டாக் ஸ்டாக் ஆகி அப்படியே நிற்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வந்து இது வரைக்குமே இந்த மூன்று கிரகங்களுடைய நிலைப்பாடு அப்படின்றது வந்து மேசராசியை வந்து மும்முனை தாக்குதல் அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்குதலை கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு லாபச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாக மூணு ஆறு பதினொன்றில் சனி, சூரியன், செவ்வாய் இந்த கிரகங்கள் நல்லது. உங்களுக்கு லாபத்தை தருபவனாக வரக்கூடியவர் சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல வந்து உட்காந்துருக்கிறது வந்து ஒரு அருமையான அமைப்பு. ஒவ்வொன்றா ரிலீஃப் ஆகிறது அப்படின்றது. இப்போ வந்து பொருளாதார, அதாவது தொழில் ரீதியாக அந்த பத்தாம் இடத்து கர்மச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றது அப்படின்றது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முட்டுக்கட்டைகள் முழுவதுமாக தகர்த்தெறியப்படக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து தொழிலில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகி இனிமேல் இந்த மாதிரியான தொழில் அல்லது நம்ம செஞ்சுட்டு இருந்த தொழில் இனிமேல் வேறு மாதிரியான தொழில் அல்லது புது மாதிரியான தொழில் அல்லது முதலீடுகளை போட்டு செய்யக்கூடிய புதிய தொழில்களை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து சனி வந்து கொஞ்சம் அப்படியே வந்து மெதுவாக, அதாவது சிவனை காட்டக்கூடிய லிங்கமாக, அதாவது சிவனை காட்டக்கூடிய நந்தியாக அப்படி சனி பகவான் கொஞ்சம் தள்ளி நின்றிருக்கார். சிவனுடைய அருள் பார்வை நம்ம மேலே விழுகிற மாதிரி சனி பகவான் கொஞ்சம் தள்ளிக்கிட்டார். கர்மச்சனி வந்து லாபச்சனியாக மாறியிருக்கார். அதே மாதிரி உங்களுக்கு ஜென்மத்தில் இருந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து அந்த அக்டோபர் மாதமே வந்துட்டார். அக்டோபர் முடிஞ்சு நவம்பரில் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் வந்து இந்த ராகு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மட்டும் கொஞ்சம் சிரமத்தை தரக்கூடியவராக இருக்கார். இருந்தாலும் ஜென்மத்தில் இருந்த ராகு அப்படின்றவர் வந்து பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போனதுங்கிறது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலீஃபபிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. அப்போ வந்து இந்த குருவாகப்பட்டவர் உங்களுடைய ஜென்மத்திலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறதுங்கிறது வந்து நல்ல பொருளாதார முன்னேற்றம், வளர்ச்சி. பொதுவாக குருனா என்ன சார், குருனா யார் சார் அப்படின்னா பணம் கட்டுக்கட்டாக வரக்கூடியது, கனமான பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு. முக்கியமான ஒரு விஷயம். இப்போது அக வாழ்க்கை இக வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து அந்த இக வாழ்க்கைக்கு தேவையானது பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பணம் தான் தேவை. அப்போ அந்த பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய கிரகமாகப்பட்டது நமக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சாலோ எட்டாம் இடத்துல மறைஞ்சாலோ ஆறாம் இடத்துல மறைஞ்சாலோ சிரமங்களை தரக்கூடிய குருவாகவே இருப்பார். அப்போ கனமான பொருளாதாரத்தை கொடுப்பவர், கனமான பொருளாதாரத்தை வைத்திருப்பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு உங்களுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய இடத்துக்கே போகிறது, கனமான பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு அருமையான வாய்ப்பை தரக்கூடிய இந்த ஒரு வருஷம் அப்படின்றது வந்து சூப்பரான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு மேசராசி நேயர்களுக்கு. நினைத்த, அதாவது வந்து எம்ப்ளாயீஸாக இருந்தீங்கன்னா நினைத்த இடத்திற்கு நினைத்த மாதிரியான உயர் பதவிக்கு போகக்கூடிய அமைப்பு. நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலில் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க, பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இன்னும் வந்து பொருளாதாரத்தை மேம்படுத்தி உங்களுடைய பொருளாதார அபிவிருத்தியில் உங்களுடைய தொழில் அபிவிருத்தியை செய்யக்கூடியது, மார்க்கெட்டிங் டெவலப் பண்ணுறது, அதேமாதிரி உங்களுடைய குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய உறவினர்கள், குடும்ப மேன்மை அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து அருமையான ஒரு வாய்ப்பை தரக்கூடியது. ஏன்னா இது வந்து தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான். அப்போ இப்போ இந்த நேரத்தில் வந்து அந்த வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாகவே குரு அப்படின்னு சொல்லக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது வந்து இன்னும் இப்படி சொல்லலாம், குருவானவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்தவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டவர்கள் தான் குரு அப்படின்னு சொல்றது. அதே தன்மையை கொண்டவர் தான் குரு. அப்போ வந்து அடுத்தவங்களை வழிநடத்தக்கூடியது, தன்னுடைய தொழிலை வந்து அடுத்தவங்களை வச்சு நம்ம வேலை வாங்கிக்கிறது அப்படின்றது. அதே மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய வாக்கு வன்மை, நம்மளுடைய வாக்கு ஒரு பூரணத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது அடுத்தவங்களை கவரக்கூடியதாக இருக்கும். நம்மளுடைய மார்க்கெட்டிங் லெவல் நல்லா இருக்கும்.
ஒரு நாலு வார்த்தை பேசலாம், நச்சுன்னு பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான வார்த்தைகளில் வந்து வார்த்தை தெளிவு, வார்த்தை நளினம், வார்த்தையினுடைய ஜால வித்தைகள் அப்படின்றது வந்து இந்த குரு வந்து நமக்கு இரண்டாம் இடத்துல அமரக்கூடிய ஒரு அமைப்பு வந்து நன்மையான அமைப்பை தரக்கூடியவராக இருக்கார். அதேமாதிரி கனமான பொருளாதாரத்தை தரக்கூடியவர். ஏன்னா அது வந்து பணம், பணம்ன்றதான் வந்து ரெண்டாம் இடமே, தனம் அப்படின்றதான் ரெண்டாம் இடம். அப்போ கனமான தனத்தை கொடுக்கக்கூடிய கனமான தனவான் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்றதுங்கிறது வந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து அதி அற்புதமான ஒரு அமைப்பான பலன்களை தரக்கூடியவராக குரு பகவான் அமரப்போகிறார். அதேமாதிரி குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பொதுவாகவே குரு இருக்கக்கூடிய இடத்தை கெடுப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து நம்மளுடைய பேச்சு நல்ல பேச்சாக இருக்கணும், கனிவான பேச்சாக இருக்கணும், அருமையான பேச்சாக இருக்கணும், சுவையான பேச்சாக இருக்கணும், சிந்திச்சு செயலாற்றக்கூடிய பேச்சாக இருக்கணும். பொதுவாக சந்திரனை விட்டு வெளியே வரக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு எட்டு காம்பினேஷன் விட்டு இரண்டாம் இடத்து காம்பினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல கல்வி, குழந்தைகளின் நல்ல கல்வி, நல்ல எதிர்காலம், உங்களுடைய தொழிலில் வந்து அந்தஸ்தான தொழில், அந்தஸ்தான கல்வி, அந்தஸ்தான முன்னேற்றம். அதேமாதிரி இப்போ இந்த நேரத்தில் கடன் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த கடன் அப்படின்னு சொல்லக்கூடியது அடைபடுவதற்கான வாய்ப்புகள். ஏன்னா பொருளாதாரத்தை அதிகமாக, ஏன்னா லாபச்சனியாக இருக்கார். அந்த லாபச்சனி வந்து உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் வந்து அபரிமிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய சனியாக இருக்கார். குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு பணஸ்தானத்துக்கு போகிறார். அந்த பணத்தை அதிகப்படியான பணத்தை தருவதற்கான இது வரைக்கும் வந்து கிராஃப்டாக இருக்குது சார், இது எல்லாமே வந்து உங்களுக்கு மூலதனமாக மாறுவது, அதாவது வந்து மூலப்பொருள்களாக மாறுறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஒரு கழிச்சு போட்ட கிராஃப்ட்டு கூட வந்து மூலதனமாக மாறி மூலப்பொருள்களாக மாறி உங்களுக்கான ப்ராடக்ட் பொருளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதெல்லாமே வந்து குப்பைன்னு சொல்லி நீங்கள் தூக்கி போட்டதெல்லாம் வந்து உங்களுக்கு இனிமேல் வந்து அது பயன்படக்கூடிய பொருளாக குரு மாற்றத்தை மாற்றித் தருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அப்போ இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய குருவாக இருக்கார். அப்போ இவருடைய பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஏழு ஒன்பது. எப்பவுமே குருவுக்கு வந்து இரண்டு கோண பார்வைகளும் ஒரு கேந்திர பார்வையும் உண்டு. அப்போ இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவாகப்பட்டவர் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு பார்வையும், ஏழாம் பார்வையாக உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு பார்வையும், ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்திற்கான பார்வையும் அப்படின்றது வந்து உங்களுக்கு அருமையான ஒரு பார்வை பலன்களை தரப்போக தரக்கூடிய ஒரு குருவாக இருக்கார். அப்போ இந்த இடத்துல வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து குருவை பார்க்குறாரு. அப்போ குருவனுடைய பா அதாவது ராகுனுடைய பார்வையில் குரு குரு அமர்ந்து அந்த பொதுவாகவே ராகு அப்படின்றவர் வந்து பிரம்மாண்டமான ஒரு கிரகம். அப்போ அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது, பார்க்கக்கூடிய கிரகம், பார்க்கக்கூடிய தான் பார்க்கக்கூடிய கிரகம், தன்னை பார்க்கக்கூடிய கிரகம், தான் பார்க்கக்கூடிய இடம், தான் அமர்ந்த கால், தான் அமர்ந்த இடம், இது எல்லாமே குருவனுடைய இடத்துல தான் அவர் உட்காந்துருக்காரு. அவர் சுக்கிரன் வந்து உச்சமாகக்கூடிய இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ இந்த சுக்கிர ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் வந்து குரு போய் உட்கார போறார். அப்போ பெண்களால் வந்து நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ராசியாக மேசராசி கருதப்படுகிறது அப்படின்றது வந்து எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் வேண்டாம், ஒரு சந்தேகமே வேண்டியதில்லை. அப்போ ஆறாம் இடத்திற்கு, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடத்திற்கு உங்களுடைய ராசியினுடைய ஆறாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை அப்படின்றது வந்து விழுகும் பொழுது இது வரைக்கும் கடன் அப்படின்றது இருந்தால் உங்களுடைய சொந்தமான ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருவின் அமைப்பை பொறுத்து, இப்போ ஏற்கனவே ஒரு குருதசை நடந்துட்டு இருக்கு, அப்போ இந்த குருவினுடைய அமைப்பு இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கு, ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு நீச்சமாக இருக்கோ அல்லது வந்து ஆறு எட்டு பன்னெண்டுலேயே மறைஞ்சிருக்கு, அல்லது ஜாதகத்துக்கு அதாவது வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கு, இல்லை சார் எனக்கு சந்திரனுக்கே ஆறு எட்டு பன்னெண்டுலேயே இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அது அதனுடைய பலன்கள் என்னங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். இப்போ வந்து ஆறாம் இடத்திற்கு விழுகக்கூடிய குருவினுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது இதுவரைக்கும் தசா புத்திகள் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கடன் அடைவதற்கான அநேகமான வழிமுறைகள் பிறக்கும். எவ்வளோ கடன் இருக்கோ அதற்கு பொதுவாகவே குரு கேட்கக்கூடியதை கொடுக்கக்கூடியவர் தான் குரு. எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இந்த ஒரு சந்தேகத்தை ஒரு பாடத்தில் சந்தேகமோ அல்லது வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் சந்தேகமோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்தேகத்தை என்னை வழிநடத்துபவர் அப்படின்னு சொல்லக்கூடிய எனது ஆசான், எனது குருமார், எனது எனக்கு தந்தையாக இருக்கும் முதல் த குரு அப்படின்றவர் வந்து தந்தை, அவரோ அல்லது எனக்கு வழிமுறைகள் வழங்கக்கூடிய ஆசான்ட்ட கேட்டோம்னா எனது சந்தேகத்திற்கு பூரணத்துவமான சந்தேக விளக்கம் கிடைக்கும். அது மாதிரி எப்பவுமே குருவை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தேவைகள் இருக்கோ அந்த தேவைக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு கொடுக்கக்கூடியவராக இருப்பார் குரு. அப்போ உங்களுக்கு கடன் வேணும்னா கடனை கொடுப்பார், கடன் அடையணும்னாலும் கடன் அடைப்பார். இப்போ இந்த இடத்துல வந்து தசாபுக்திகள் வந்து உங்களுக்கு சாதகமான உங்களுக்கு லக்கண ரீதியாக இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய நட்பு கிரகங்களுடைய தசையோ அல்லது லக்ன ரீதியாக இருக்கக்கூடிய பாவகங்களினுடைய கிரகங்களுடைய தசையோ நடந்தது உங்களுக்கு சாதகமான தசைகள் நடந்தால் இது வரைக்கும் உங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில் கடன் இருந்தாலும் அடையிறதுக்கான வழி இந்த ஒரு வருஷத்தில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரே நிமிஷத்தில் உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய மேஷத்திற்கு குரு பகவானுடைய அனுகிரகம் அப்படின்றது வந்து பூரணமான அனுகிரகமாக இருக்கும். இது வரைக்கும் அடகு வச்ச நகை மீட்டெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதேமாதிரி கடன் எனக்கு அதிகமாக இருக்குது சார், நிலம் இந்த நிலத்தின் மேலே இவ்வளோ கடன் இருக்குது, இந்த சொத்து மேலே இவ்வளோ கடன் இருக்குது, சொத்து மேலே இருக்கக்கூடிய கடன் வந்து கண் கம் கம்ப்ளீட்டாக அடைஞ்சிடும். வாகனத்து மேலே இருக்கக்கூடிய கடன் அடையுதோ இல்லையோ, சொத்து மேலே இருக்கக்கூடிய கடன் வந்து கண்டிப்பாக அடைஞ்சிடும். அப்போ சொத்து மேலே வந்து இவ்வளோ கடன் இருக்குது, இல்லை அந்த சொத்தை வச்சு நான் வந்து அடமானம் வச்சு கடனை வாங்கியிருக்கேன், இந்த சொத்தினுடைய கடன் வந்து என்னை நெருக்கடி பண்ணுது, சிரமத்தை கொடுக்குது, வம்பை கொடுக்குது, வழக்கை கொடுக்குது, இல்லை இது வந்து நீதிமன்றம் வரைக்கும் போகுது, அல்லது வந்து எனக்கு வந்து ஏலத்துக்கு போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு இந்த சொத்தெல்லாம் அப்படின்னா கண்டிப்பாக அது என்ன தேவையோ அந்த பணத்தை வந்து அழகாக கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த குரு பகவான் செய்வார். அப்போ அந்த ஆறாம் இடத்துல வந்து உங்களுக்கு கடன் இருந்தால் கண்டிப்பாக அந்த கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய குருவாக இந்த குருவினுடைய பார்வை அந்த இடத்துல ஐந்தாம் பார்வையாக விழுகும். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு அஞ்சு ஏழு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல வந்து நல்லா சுகமாக இருக்கும். உங்களுக்கு ஒன் ஆறு எட்டு பத்து அப்படின்ற இடங்கள் வந்து சுகமாக இருக்கும். அப்போ ஆறாம் இடத்துல வந்து கடன் இருக்குது சார், கண்டிப்பாக அடைஞ்சிடும். நோய் இருக்குது சார், எனக்கு ரொம்ப நாளாக வந்து எனக்கு இந்த நோய் வந்து மருந்து நிறைய நாள் சாப்பிட்டுட்டே இருக்கேன், இந்த மருந்துனால வந்து எனக்கு ஒரு சைடு எஃபெக்ட் வருது அப்படின்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்ற மாதிரியெல்லாம் அந்த நோய்கள் தீருவதற்கான மருந்துகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து, ஏன்னா அவர் தான் வைத்தியர்.
இல்லையா? அப்போ வந்து அந்த வைத்தியர் பார்க்கக்கூடிய இடம் ஆறாம் இடம் அப்படின்றதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இது வரைக்கும் பொதுவாக இந்த நோய்க்கு வந்து மருந்து கிடைக்கல அப்படின்னு மருந்து கிடைக்கலன்னா கிடையாது, மருந்து இருக்குது. ஆனால் உங்களுடைய உடம்பு வந்து அதை ஏற்றுக்கக்கூடிய நிலையில் இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா, குரு வந்து உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் இருந்ததுனால அந்த உடல் வந்து எடுக்கக்கூடிய மருந்தை ஏற்றுக்கக்கூடிய நிலைமையில் இருக்காது. இப்போ அந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டு ஐந்தாம் பார்வை உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்கறது அப்படின்றனால அந்த இடமே வந்து ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ எதிரிகளை வழிக்கக்கூடியது, எதிரிகளை ஒழிக்கக்கூடியது. அதே மாதிரி அந்த ருணம் அப்படின்னு சொல்லக்கூடிய நோயை ஒழிக்கக்கூடியது, நோய்க்கான மருந்தை கொடுக்கக்கூடியவன் குரு. அதனால் அந்த இடத்துல வந்து அந்த குருவினுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நோய் இருந்தால் கண்டிப்பாக வந்து அதற்கு மருந்து கிடைக்கும், ரெமெடி கிடைக்கும். ஒரு தீராத வயிற்று வலி இருக்குது சார், எனக்கு தீராத ஈரல் பிரச்சனை இருக்குது, குடல் பிரச்சனை இருக்குது, அதேமாதிரி கிட்னியில் வந்து எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. பொதுவாக ஆறாம் இடம் அப்படின்றது வந்து அடிவயிறு சம்மந்தமான வயிறு சம்மந்தமான தொந்தரவுகள் தான் கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு அந்த கேசட்டிக் இருந்தாலோ, வயிறு புண்ணு இருந்தாலோ, அல்லது ஒரு கேன்சர் கட்டிகளே இருக்குது, கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து அது க்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ எட்டாம் பாவத்தில் விழுகக்கூடிய குருனுடைய ஏழாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நேரத்தில் வம்பு வழக்குகள், இந்த நில சம்பந்தமான வேறு ஏதாவது பொருளாதாரம் ரீதியாக செக் கேஸு, அதேமாதிரி வந்து உங்கள் நோட்டு கேஸு, இல்லை வேறு ஏதாவது வந்து உங்களுக்கு நிலம் நிலத்தின் மேலே வாங்கக்கூடிய கடனில் வந்து ஒரு ஜப்திக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்து அப்படின்னாலும் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து இந்த கடன்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணி இந்த மான அவமானங்களிலிருந்து உங்களுக்கு கண்டிப்பாக விடுதலை செய்யக்கூடிய ஒரு குருவாக இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது பார்வைப்படும் இடம் அப்படின்னு சொல்கிறது விருத்தியாகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ உங்களுக்கு வந்து தசைகள் வந்து நல்லா நடந்துட்டு இருந்தது, உங்களுக்கு ஒரு குரு தசையே நடக்குது. மேசத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியவானுடைய குருதசையே நடந்துட்டு இருக்கு. இப்போ குரு பயிற்சி ஆகிறார். நம்ம அந்த குரு தசை நடந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த பார்வையை செலுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வம்பு வழக்கு வில்லங்கங்கள் எல்லாத்துலேயுமே வெளியே போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அதை எல்லாமே வந்து தள்ளி விட்டுருவார். அதே மாதிரி வந்து உங்களுக்கு நீங்கள் விரும்பிய நாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மறைவு மறைவு இடங்களில் வாழக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ வந்து வெளிநாடு யோகங்களை வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய மக்களுக்கு வந்து அருமையான அழகான ஒரு வாய்ப்பை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த குரு பகவான் அப்படின்றவருடைய பார்வை இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு கொடுக்கக்கூடிய பார்வை அப்படின்றது வந்து ஒரு அருமையான அமைப்பை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ராகுவோடு சம்பந்தப்பட்டு பார்க்கக்கூடிய குரு, இங்கே ராகுனுடைய பார்வை வந்து குரு மேலே விழுகும். அப்போ ராகு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பயணங்களுக்கும், வெளிநாடுகள் செல்லக்கூடிய படிப்புக்காக, தொழிலுக்காக, வேறு ஏதோ ஒரு நல்ல நற்காரியங்களுக்காக, இல்லை எனக்கு வெளிநாட்டில் தான் சார் தொழில் இருக்குது, அதை வந்து நான் தெளிவான முறையில் நான் நடத்தி முடிக்கணும் அப்படின்ற மாதிரியான நபர்களுக்கு வந்து மேசராசி நபர்களுக்கு வந்து இது குருனுடைய அமைப்பு அழகான ஆறுதலான மேலும் முன்னேற்றமான ஒரு பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. மேலும் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திற்கு குருவினுடைய ப ஏழாம் ஒன்பதாம் பார்வை விழுகிறது அப்படின்றது அவருடைய பாக்கிய பார்வை இங்கே கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து இதுவரைக்கும் இருந்த தொழிலில் சுணக்கம், தொழிலே இல்லை சார், கிட்டத்தட்ட வந்து தொழிலை இழுத்து மூடி நாலஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த அஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்து நாங்கள் எந்த முதல் போட்டு எந்த முதலீடு போட்டு நாங்கள் தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக ஒரு சின்ன வெளிச்சம் கிடைக்கும், அல்லது சின்ன ஒரு தடம் கிடைக்கும். அந்த தடத்தின் மூலமாக பிடிச்சிட்டு அப்படியே அப்படியே அந்த கைத்தை பிடிச்சிட்டு வெளியே போயிட வேண்டியதான். அப்போ இந்த இடத்துல வந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு முடக்கமான மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலையெல்லாம் வந்து இந்த குரு வந்து அட்டகாசமாக உங்களுக்கு வந்து ரெக்வயர் பண்ணி கொடுத்துருவார் அப்படிங்கிறது வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆக மொத்தம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே வரைக்கும் உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய அமைப்பு அப்படின்றது இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு சாதகமான நல்ல ஒரு உயர்வான அந்தஸ்தான வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பாக இருக்குது. சரி, இப்போ இந்த இடத்துல வந்து ஆறு எட்டு பத்தில் வந்து குரு இருக்குது அப்படின்னா இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு கன்னிராசியில் ஏற்கனவே என்னுடைய பட்சாட்டில் வந்து குரு இருக்குது சார் அப்படின்னா இப்போ இந்த குருவுடைய பார்வையும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்றத வந்து ஆக்டிவேட் ஆவார். இப்போ தான் வந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்முடைய தொழிலுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ரொட்டேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் கடன் வாங்கணும். கடன் கண்டிப்பாக கிடைக்கும். நோய் வந்து தேவையான மருந்துகளை தேவையான நேரத்தில் தேவையான அளவு கரெக்டாக எடுத்தோம்னா தான் நோய் தீரும். இதில் வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த இடத்துல குருவோ இந்த இடத்துல குருவோ இந்த இடத்துல குருவோ இருக்குது அப்படின்னு வச்சுக்கோமே, ஒரு உங்களுடைய பட்சாட்டில் கண்டிப்பாக இந்த இடத்துல யாரோ ஒருத்தருக்கு வந்து அந்த குரு இருக்கும். அப்போ ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில் இருக்கக்கூடிய குரு, பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து கேது அந்த இடத்துல இருக்கார். பொதுவாக குரு ஆறாம் இடத்துல இருந்தாலே அந்த குருவை இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஆக்டிவேட் பண்ணும்போது மீண்டும் அந்த நோயினுடைய தாக்கம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான மருந்து மாத்திரைகளை வந்து நீங்கள் தெளிவான முறையில் ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் டாக்டர் எந்த பிரிஸ்கிரி பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரோ அதனுடைய நோட்டிஃபிகேஷன் படி கண்டிப்பாக தவறாமல் சாப்பிடுவது. அது நாட்டு வைத்தியமாக இருந்தாலும் சரி, அலோபதியாக இருந்தாலும் சரி, ஹோமியோபதியாக இருந்தாலும் சரி, மருத்துவ ரீதியாக எந்த முறையில் அவங்க வந்து உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் கொடுத்தாலும் சரியான நேரத்தில் சரியான சாப்பாடு, கலாச்சார உணவு, நீங்கள் எப்போவுமே எப்பவும் போல் சாப்பிடக்கூடிய உணவை சாப்பிட்டு நீங்கள் அந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகும். ஏன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து ஆக்டிவேட் ஆயிடுவார். அப்போ ஆறாம் இடத்துல வந்து சந்திரனுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து ஆக்டிவேட் ஆகும்போது அந்த இடத்துல வந்து ருணமும் ரோகமும் சத்துரும் தான். அப்போ வந்து நம்ம உடம்பே நமக்கு சத்ருவாகிறதுக்கு, அதாவது விரோதி ஆகிறதுக்கும், நம்ம வியாதியை நம்மளை வந்து திருப்பி தாக்குவதற்கும், இது வேற எங்கேயும் சத்ருவெல்லாம் வரமாட்டாங்க. உங்களுடைய உடம்பு, உங்களுடைய ருணம், உங்களுடைய ரோகம், உங்களுடைய பணப்புழக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கடன் தான் உங்களுக்கு சத்ருவாக மாறுவார். அதனால் இந்த இடத்துல ஏற்கனவே குரு இருந்தால் கண்டிப்பாக மேசராசி நேயர்கள் நீங்கள் போயிட்டு குரு பகவானுடைய வழிபாடு, அல்லது ஒரு ஒரு டைம் வந்து ஆலங்குடி போயிட்டு வாங்க. அல்லது இந்த இடத்துல வந்து கன்னிராசியில் குரு இருக்கனால பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு உங்களுக்கு அருமையான ஒரு பரிகாரமாக அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி நீங்கள் வணங்குறதுங்கிறது வந்து நன்மையை தரக்கூடிய குருவாக இருக்கும். அல்லது பெருமாள் கோயிலில் நவகிரக வழிபாடு இருக்கக்கூடிய ஸ்தலமாக ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல குரு பகவானுடைய அருளாசி நல்லா இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் போயிட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு வரலாம். அல்லது உங்களுடைய வீட்டினுடைய ஈசானிய மூலிய மூலையில் ஒரு துளசி செடி வச்சு நீங்கள் டெய்லி தண்ணி ஊற்றிட்டு வாங்க. இந்த ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு இதுவே அருமையான பரிகாரம். ஆறாம் இடத்துல குரு இருக்கிறவங்களுக்கு, மேசராசிக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்கிறவங்களுக்கு இந்த குருவனுடைய பார்வை அங்கே விழுகும் பொழுது உங்களுடைய ஈசான்ய வீட்டினுடைய ஈசான்ய மூலையில், சார் நான் வாடகை வீட்டில் குடியிருக்கேன், ஒன்றும் இல்லை, ஒரு தொட்டியில் உங்களுடைய ஈசான்ய மூலையத்தில் மூலையில் வந்து ஒரு துளசி செடியை வச்சு அதனுடைய வழிபாடு நீங்கள் பட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய இந்த ஆறாம் இடத்து குரு உங்களுடைய நோய், அந்த சர்வரோக நிவாரணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த நோய் குணமாவதற்கும் உங்களுடைய பணத்தட்டுப்பாடு, அதே மாதிரி உங்களுடைய கடன்கள் அடைவதற்கும் அருமையான ஒரு தாந்திரிக பரிகாரமாக வச்சுக்கலாம், உங்களுடைய மூல பரிகாரமாக வச்சுக்கலாம், உங்களுடைய மன ரீதியான பரிகாரமாக வச்சுக்கலாம். உங்களுடைய எந்த விதத்தில் நீங்கள் பரிகாரமாக வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். சார் இந்த இடத்துல விருச்சிக ராசியில் எனக்கு குரு இருக்குது சார். குருவனுடைய பார்வை உடனே அந்த குருவனுடைய பார்வை கோச்சார குரு நகர்ந்து போகக்கூடிய ஒரு அமைப்பில் கோச்சார குரு ஜனனகால குரு மேலே போகக்கூடிய ஒரு பலன் ஒரு மாதிரி இருக்கும். கோச்சார குரு ஜனனகால குரு மேலே பார்வையை செலுத்தக்கூடிய பார்வையை பா பார்வை பலன் அப்படின்றது வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல எட்டாம் இடத்துல ஏற்கனவே இருக்குன்னா இந்த குருவனுடைய பார்வை படும்போது இந்த குரு ஏற்கனவே ஃபியூஸ் போன பல்புக்கு கரண்ட் கொடுத்த மாதிரி அல்லது பல்பை மாற்றி கரண்ட் கொடுத்த மாதிரி எட்டாம் பாவம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ எட்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பழைய பழையபடியும் வந்து அந்த பொருளாதாரத்தை இழக்க செய்யக்கூடியதாகவும் அல்லது அந்த பிரச்சனைகளை வந்து அதிகப்படியான வலுவை ஏற்படுத்தி ஸோ கொடுக்கக்கூடிய ஒரு குருவாகவும் இருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடியது வந்து குரு வந்து பாதகாதிபதியாக செயல்படுவார். இந்த இடத்துல வந்து நட்பு கிரகமாக வந்து உட்காரும். சந்திரனுக்கு எட்டில் குரு இருந்தாலும் பண ரீதியாக மட்டுமே கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கக்கூடிய குருவாக இருப்பார். அந்த பண ரீதியாக கொடுக்கக்கூடிய குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பணத்தை வாரி வழங்கக்கூடிய குருவாக இருப்பார். அதே நேரத்தில் இந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தேவையற்ற செலவுகளையும் நமக்கு வரக்கூடிய மான அவமானங்களை காக்கக்கூடிய செயலுக்காக செய்யக்கூடிய செலவுகளையும் செய்யக்கூடிய காலகட்டத்துக்கு உருவாகும் அப்படின்றது. அதுலேயும் வந்து இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பொதுவாக வந்து அவருடைய சுயசாரத்திலே இருக்கலாம், அல்லது சனியினுடைய சாரத்தில் இருக்கலாம், அல்லது வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கலாம். புதனுடைய சாரத்தில் இருந்தால் கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய குருவாக இருப்பார். சனியினுடைய சாரத்தில் இருந்தால் கண்டிப்பாக வந்து நன்மையை தரக்கூடிய, ஏன்னா சமகிரகம், அது வந்து நட்பும் கிடையாது பகையும் கிடையாது. அதனால் வந்து அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களில் குரு இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அவருடைய சுயசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசாகம் நாலாம் பாதத்தில் இருந்தாலும் அது வந்து எந்த தொந்தரையும் தர மாட்டார். இருந்தாலும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய குருவுக்கு இந்த இடத்துல வரும் பொழுது நம்ம வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல இருக்கக்கூடிய குருவிற்கு வந்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியது அப்படின்றது வந்து உங்களுடைய வீட்டிலேயே கிழக்கு கிழக்கு பார்த்து துளசி செடி வச்சு நீங்கள் கும்பிட்றது ஒரு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அல்லது விசாகம் நாளன்று விசாகம் நட்சத்திரம் வர நாளோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாளோ முருகன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லாயிருக்கும். ஒரு டைம் முடிஞ்சால் திருச்செந்தூர் நீங்கள் போயிட்டு வாங்க. அல்லது திருச்செந்தூர் போகிறவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அல்லது நீங்களே நேரடியாக திருச்செந்தூர் நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமையும். எட்டாம் இடத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள், ஏன்னா எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு அப்படின்னு சொல்லக்கூடியது முதலே சொல்லியிருக்கேன், தங்கம், பணம். இந்த தங்கத்தை பொதுவாக பொதுவாக வந்து ஒரு நாட்டினுடைய தங்கத்தை வச்சு தான் பொருளாதாரம் நிர்ணயிக்கப்படுது. அதேமாதிரி ஒரு வீட்டில் வந்து எவ்வளோ தங்கம் இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பண வரவு செலவுகள் போய் வந்துட்டு இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தங்கமெல்லாம் வந்து பேங்க் அடமானத்துக்கு போயாச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வறுமை வந்தாச்சுன்னு அர்த்தம். அப்போ எப்போது ஒரு சின்ன குன்றின் மணி தங்கம் கூட நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா நம்மளுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நம்ம வீட்டுக்குள்ளே அருள் கடாட்சம் செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக மறைவுஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இந்த குருவினுடைய பார்வை விழுகுது. அதேமாதிரி அந்த இடத்துல வந்து ஏற்கனவே எனக்கு குரு இருக்குது சார் அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் ஒரு டைம் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, அல்லது பொதிகை மலை நீங்கள் போயிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி வந்து ஒரு இடத்துல பழனி மலை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்பு. என்ன காரணம் அப்படின்னா அந்த விருட்சம் வந்து பலகால் ராசி, அதே மாதிரி வந்து நீர் ராசியும் கூட. ஏன்னா பழனி மலையை சுற்றி தான் வந்து நமக்கு அகழிகளும் குளம் அப்படின்றது வந்து நிறையா இருக்குது. அப்போ அந்த பழனிமலை முருகனுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடம் இருக்கக்கூடிய எட்டாம் இடத்தினுடைய குரு ஏற்கனவே உங்களுடைய பட்சாட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சுக்குவீங்க. அதேமாதிரி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அந்த இடத்துல நீச்சமாக இருப்பார். இந்த இடத்துல குரு ரெண்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையாக குரு நீச்சமான குருவை பார்ப்பது ரொம்ப யோகமான ஒரு ஜாதகமாக இருக்கும். யோகமான பலன்களை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து குரு தசையோ அல்லது லக்கணத்திற்கு லக்கண சுபர், லக்கணத்துக்கு லக்கண நட்பு கிரகங்களுடைய தசை நடந்தது, அந்த புத்தியும் நடந்தது. கிட்டத்தட்ட வந்து ஒரு சனி தசை சனி புத்தி அல்லது வந்து குரு தசை குரு புத்தி, இதெல்லாம் வந்து ரெண்டு வருஷம் ரெண்டு ரெண்டு வருஷம் ரெண்டேகால் வருஷம்லாம் நிற்கும். இப்போ சுக்கிர தசை இல்லாதது, அது வந்து ராகு தசை இல்லாதது, இந்த குரு தசை, சனி தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை, இந்த மாதிரி தசைகள்லாம் நடந்தது, அதனுடைய புத்தி நடந்ததுன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து கோல்டன் பீரியட் தான் இந்த மேசராசி நேயர்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.